ஈசாக்கிற்கும் ரெபேக்காளுக்கும் இரட்டை பிள்ளைகள் பிறந்தன. மூத்தவன் ஏசா, இளையவன் யாக்கோபு. ஏசா சிவந்த நிறமுள்ளவனாகவும் சர்வாங்கமும் ரோம அங்கி போர்த்தியவனைப் போல வெளிப்பட்டான். ஏசா வளர்ந்து வேட்டையாடுவதில் வல்லவனாக எப்பொழுதும் காடுகளிலேயே பொழுதை கழிப்பவனாக வாழ்ந்து வந்தான். ஏசாவிற்கு 40 வயது ஆனபோது திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தான். ஏதோ அவங்க சொந்த இனத்துல பொண்ணே இல்லாத மாதிரி புறஜாதியராகிய கானானியருடைய குமாரத்திகளை விவாகம் செய்து கொண்டான். ஏசாவுக்கு 3 மனைவிகள் இருந்தார்கள். பஸ்மாத் என்கிற ஆதாள், யூதித் என்கிற அகோலிபாமாள் மற்றும் பஸ்மாத் என்கிற மகாலாத். இவர்கள் ஏசாவின் பெற்றோர் ஈசாக்கிற்கும் ரெபேக்காளுக்கும் மனநோவாக இருந்தார்கள் என்று ஆதியாகமம் 26:34-35 கூறுகின்றது. யார் இந்த ஏசாவின் மனைவிகள்? இவர்கள் 3 பேர் பற்றியும் இந்த ஏசா மற்றும் ஏசாவின் 3 மனைவிகள் வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பது பற்றியும் இந்த Vedhagamathil pengal என்கிற தொடரில் எபிசோடு 49 விரிவாக பார்க்கலாம். நம் Bible wisdom tamil சேனலை முதன் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். ஏசா அந்நிய நுகத்தில் பிணைக்கப்பட்டதால் தான் குடும்பத்தில் வேதனைகள் உண்டானது. ஏசா தன் பெற்றோரின் ஆலோசனைகளையும் தேவபக்தி நிறைந்த நீதியான அறநெறி முறைகளையும் அலட்சியப்படுத்தி யெகோவா தேவனை வழிபடாத புற இனத்து பெண்களை திருமணம் செய்து கொண்டான். ஏசா இப்படி செய்த காரியம் தன்னுடைய முற்பிதாக்களுடன் தேவன் செய்த உடன்படிக்கை ஆசீர்வாதத்தின் மீது ஏசாவுக்கு இருந்த விருப்ப குறைவை காட்டுகின்றது. ஆபிரகாம் ஈசாக்கின் திருமணத்தை குறித்து விரும்பியது போலவே ஈசாக்கும் தன் பிள்ளைகள் கானானியருடன் சம்பந்தம் கலவாது தன் இனத்தாரிடமே பெண் கொண்டு வாழ வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் ஏசாவோ தன் பெற்றோரின் விருப்பத்திற்கு மாறாக பல தெய்வங்களை வழிபட்ட கானானிய பெண்களை திருமணம் செய்து கொண்டதால் அவர்கள் ஈசாக்கிற்கும் ரெபேக்காளுக்கும் மனநோவாக இருந்தார்கள். ஒருவேளை இதனால்தான் ஏசா தனது சேஷ்டபுத்திர பாகத்தை அற்பமாக எண்ணி இழந்திருக்கலாம் என்று நினைக்க தோன்றுகின்றது. இந்த ஏசாவின் வம்சவழியினர் ஏதோமியர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஏசா ஏதோமியர்களின் தகப்பன் என்று அழைக்கப்பட்டான். இவனுடைய தம்பியாகிய யாக்கோபின் வழியினர் இஸ்ரேலர் என்று அழைக்கப்பட்டனர். இந்த ஏதோமியர்களுக்கும் இஸ்ரேலர்களுக்கும் அடிக்கடி போர் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, ஏசாவின் மனைவிகள் பற்றி பார்க்கலாம். முதலில் பஸ்மாத் என்கிற ஆதாள். பஸ்மாத் என்கிற பெயருக்கு வாசனை திரவியம் என்று அர்த்தம். இவள் ஏசாவின் முதல் மனைவி. பல தெய்வங்களை வழிபட்ட கானான் தேசத்து பெண்ணாகிய இவள் கானான் தேசத்தை சேர்ந்த ஏத்தியனாகிய ஏலோனின் குமாரத்தி. இவளுடைய இன்னொரு பெயர் ஆதாள். இந்த பெயர் இவளுடைய திருமணத்தின் போது இவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. ஏசாவின் மூன்றாவது மனைவி பெயரும் பாஸ்மாத் தான். பாஸ்மாத் என்கிற பெயர் இருவருக்கும் இருப்பதால் புலிங்கர் என்கிற வேத அறிஞர் ஏசாவின் முதல் மனைவிக்கு ஆதாள் என்கிற பெயர் சூட்டப்பட்டிருக்கலாம் என்று குறிப்பிடுகின்றார்.
ஆதியாகமம் 4:19 லாமேக்கின் 2 மனைவிகளின் ஒருத்தி பெயரும் ஆதால்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஏசாவுக்கும் ஆதாள் என்கிற பஸ்மாத்திற்கும் பிறந்த குமாரன் பெயர் எலிப்பாஸ் என்று ஆதியாகமம் 36:4 பார்க்கின்றோம். அடுத்ததாக யூதித் என்கிற அகோலிபாமாள். யூதித் ஏசாவின் இரண்டாவது மனைவி. இவளுடைய மற்றொரு பெயர் அகோலிபாமாள். இவள் ஏத்தியனான பெயேரியின் குமாரத்தி என்று ஆதியாகமம் 26:34 பார்க்கின்றோம். இவளது பெற்றோர் பெயர் ஏவியனாகிய சிபியோன் ஆனாகின் குமாரத்தி என்றும் ஆதியாகமம் 36:2 கூறப்பட்டுள்ளது. வில்கின்சன் என்கிற வேத ஆராய்ச்சியாளர் துதி என்ற அர்த்தம் கொள்ளும் யூதா என்பதின் பெண்பால் பெயரே யூதித் என்கிறார். எனவே இவளுடைய திருமண சமயத்தில்தான் அகோலிபாமாளாகிய இவளுக்கு யூதித் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. இந்த ஏசா யூதித் தம்பதிக்கு பிறந்த பிள்ளைகள் ஏயூஷ், யாலாம் மற்றும் கோராகு. இந்த யூதித் என்கிற பெயர் மிகவும் பிரபலமான ஒன்று. இந்த பெயரையுடைய சிறு பிள்ளைகளும் பெண்களும் அமெரிக்க தேசத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே யூதித் என்கிற பெயரில் இன்னொரு பிரபலமான பெண் உண்டு. அவளை பற்றிய காரியங்கள் அப்போக்ரிஃபா என்று அழைக்கப்படுகின்ற தள்ளுபடி ஆகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. ஆர்சி வேதாகமத்தில் இந்த யூதித் பற்றிய குறிப்புகள் உள்ளது. ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் இவளை பற்றி எதுவும் கூறப்படவில்லை. அடுத்ததாக பஸ்மாத் என்கிற மகாலாத். பஸ்மாத் ஏசாவின் மூன்றாவது மனைவி. இந்த பெண் ஆபிரகாமுக்கும் ஆகாருக்கும் பிறந்த இஸ்மவேலின் குமாரத்தி. இவளுடைய மற்றொரு பெயர் மகாலாத் என்று ஆதியாகமம் 28:9 பார்க்கின்றோம். ஏசா மகாலாத் தம்பதிக்கு பிறந்த மகன் ரெகுவேல் என்று அழைக்கப்பட்டான் என்று ஆதியாகமம் 36:4 பார்க்கின்றோம். இப்படி 3 மனைவிகளுடன் வாழ்ந்த ஏசாவின் வாழ்க்கையை பற்றி நாம் வேதாகமத்தில் அதிகமாக பார்க்க முடியவில்லை. ஒருவேளை ஏசாவின் குடும்பம் உலக ஆஸ்திகள் பெருகியதால் ஆவிக்குரிய நிலையில் வளர்ச்சியடையாத குடும்பமாக இருந்திருக்கலாம். தான் திருமணம் செய்த 3 புறஜாதி மனைவிகளுக்கும் ஏசா ஜீவனுள்ள மெய்யான தேவனை பற்றி சொன்னதாக வேதாகமத்தில் இடம்பெறவில்லை. ஆபிரகாம் சந்ததியில் பிறப்பு உரிமையுடன் பிறந்த ஏசா வாக்குத்தத்தமான கானான் தேசத்தை விட்டுவிட்டு வேறு தேசத்திற்கு கடந்து சென்றது மிகவும் வருத்தமளிக்கின்றதல்லவா? ஏசா தான் கானான் தேசத்தில் சம்பாதித்த ஆஸ்தி முழுவதையும் எடுத்துக்கொண்டு தன் இளைய சகோதரனாகிய யாக்கோபை விட்டு பிரிந்து தன் 3 மனைவிகளோடும் 5 குமாரர்களோடும் தான் விரும்பின உயரமான சேயீர் மலைப்பகுதியை தனது உறைவிடமாக அமைத்து கொண்டான். ஏசாவின் வழியில் வந்த சந்ததியார்கள் அனைவரும் ஏதோமியர் எனும் சேயீர் மக்கள் என்று அழைக்கப்பட்டனர். இவர்கள் நோவாவின் மகன் காமின் பேரனாகிய ஏத்தின் வழியில் வந்தவர்கள். இவர்கள் வலிமை மிக்கவர்கள். ஏசா ஏதோமியரின் கோத்திர பிதா என்று அழைக்கப்பட்டான். தேவ பக்திக்கேற்ற உத்தம காரியங்களை முக்கியப்படுத்தாமல் ஆத்திரத்தோடு தங்கள் மாம்சமும் மனமும் விரும்பிய காரியங்களை செய்கின்ற சீர்கெட்டவர்களுக்கு ஏசா ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றான். இந்த ஏசா வழி வந்த ஏத்தியரை திருமணம் செய்வதை இஸ்ரவேலர் இழிவாக கருதினார்கள் என்று பாரம்பரியம் கூறுகின்றது.
புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகின்றாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ அதை இடித்து போடுகின்றாள் என்று நீதிமொழிகள் 14:1 சொல்லியிருப்பது எவ்வளவு உண்மை. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்ற பழமொழிக்கேற்றபடி புற இனத்து பெண்களுடன் இல்லற வாழ்க்கையை நடத்திய ஏசாவின் வாழ்க்கை சீர்கெட்டு போனது. 2 கொரிந்தியர் 6:14 சொல்லுகின்றபடி அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாமல் ஏசா தன்னை காத்து கொள்ளவில்லை. விசுவாசத்தின் பிள்ளைகளாகிய நாம் உற்றார், உறவினர் மற்றும் ஆவிக்குரிய நண்பர்களின் திருமணங்களை நிச்சயிக்கும் போது நமது ஜீவனுள்ள மெய்யான தேவன் மேல் விசுவாசமுள்ள வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதற்கு மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். திருமணம் என்பது 1000 காலத்து பயிர் என்று சொல்லுவார்கள். ஆகவே அதிகமாக ஜெபித்து தேவ சித்தம் அறிந்து தேவ வசனத்திற்கேற்ப பெற்றோரின் ஆலோசனையை கேட்டு பெரியோர்களின் ஆலோசனையை கேட்டு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதின் மூலம் நாம் சந்ததி சந்ததியாக ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக வாழலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த Vedhagamathil pengal என்கிற தொடரில் முதல் 48 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளலாம். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நம் Bible wisdom tamil சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.